இரும்புச்சத்து குறைபாடு? ரத்தக் குறைவு? இந்த உணவுகளை சாப்பிடுங்க போதும். உங்களுக்கு எப்பவும் டயர்டா இருக்கா? அடிக்கடி தலை சுத்துதா? உங்க ஸ்கின் ரொம்ப சோர்ந்து போயிடுச்சா? இதெல்லாம் இரும்புச்சத்து குறைபாட்டின் அறிகுறிகள். இரும்புச்சத்து குறைஞ்சா ரத்தம் குறைஞ்சிடும், உடம்பு ரொம்ப வீக் ஆகிடும். அதுக்கு என்ன நல்ல தீர்வு தெரியுமா? நம்ம வீட்டுல இருக்கிற இயற்கையான உணவுகள். இந்த வீடியோல ரத்தத்தை அதிகரிக்கிற ஆறு முக்கியமான உணவுகளை பத்தி தான் பார்க்க போறோம். சிகப்பு கீரைகள் பருப்பு போட்டு கீரை குழம்பு செஞ்சாலும் நல்லது. வாரத்துல குறைஞ்சது மூன்று தடவை சாப்பிட்டா இரும்புச்சத்து குறைபாடு குறையும். கருப்பு உளுந்து இது பெண்களுக்கு ரத்தத்தை அதிகரிக்கவும், உடல் சக்தியை கூட்டவும் உதவும். உளுந்து களி அல்லது உளுந்து அடை செஞ்சி சாப்பிடலாம். நெல்லிக்காய் வைட்டமின் சி அதிகமா இருக்கிறதால இரும்புச்சத்து உடம்புல சேர உதவும். தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா ரத்தம் அதிகரிக்கும். கருப்பு திராட்சை மற்றும் உலர் திராட்சை இரும்புச்சத்து ரொம்ப அதிகம். காலையில வெறும் வயித்துல ஒரு கைப்பிடி உலர் திராட்சை சாப்பிட்டா ரத்தம் அதிகமாகும். கருப்பு எள் எள்ளு தின்னான் யமதருமானா ன்னு சொல்லுவாங்க, ஏன் தெரியுமா? எள்ளுல இரும்புச்சத்து மற்றும் கால்சியம் அதிகம். எள்ளு உருண்டை, எள்ளு பொடி சாதம் எப்படி வேணும்னாலும் சாப்பிடலாம். நாட்டு சக்கரை மற்றும் கருப்பட்டி இதுல இரும்புச்சத்து ரொம்ப அதிகம். டீக்கு சீனி போடுறதுக்கு பதிலா இதையே போடலாம். இந்த உணவுகளை டெய்லி சாப்பாட்டுல சேர்த்தா இரும்புச்சத்து குறைபாடு நீங்கி ரத்தம் அதிகரிக்கும். உங்களுக்கு இதிலிருந்து பயனுள்ள தகவல் கிடைச்சுதா? இத உங்க குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நல்ல தகவல்களுக்கு NATURAL HEALTH TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.